என் மாணாக்கர்களே,
என்னங்கய்யா?
இந்த லோகத்தில் உள்ள அனைவர்களுக்கும்
ஏதோ வீடியோ பேசக்கூடாது.
எனது மனமார்ந்த
ம், பேசுகிறேன்.
காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மக்களே, உங்களுக்கு இப்போ சிறிது நேரத்துக்கு முன்பாக நல்ல ஒரு மருந்து ஒன்று சொன்னேன். அதே போல தனக்கு தானே மருத்துவம், தனக்கு தானே மருத்துவம் என்ற ஒரு நோக்கத்தோடு ஒவ்வொரு வீட்டிலையும் ஒரு ஒரு வைத்தியர்களை உண்டாகணும் உண்டாக்கணும். என்னுடைய லட்சியம் அதுதான் மக்களே. என்னுடைய லட்சியம் இதுதான். எல்லார் வீட்டிலையும் மருத்துவர்கள் இருக்கணும். அத நான் சொல்ற மருந்த நான் சொல்ற மருந்த நீங்களே செய்து சாப்பிடலாம் மக்களே. நல்ல ஒரு அற்புதமான மருந்து. அந்த மருந்துன்னா நல்ல சரியான மருந்துகள். இதே தன்வந்திரி பகவான் தான் சொல்றார், ரொம்ப சிறப்பாக சொல்றாரு. உலகத்துல காச நோய், காச நோய் ஏகப்பட்ட பேருக்கு நிறைய காச நோய். இப்பெல்லாம் காச நோய்க்கு அளவுக்கே பஞ்சம் இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா மது மது மாமிசத்தை நிறைய சாப்பிட்டுட்ட உடனே அவனுக்கு காச நோய் உண்டாயிடுது. ஒருத்தன் வந்து மது குடிக்கிறாங்கன்னு சொன்னா அவருடைய இருதயத்தையே அப்படியே போய் செயலிழக்க செய்து மக்களே, அவனுடைய இருதயத்தையே ஆட்டு செயலிழக்க செய்து. தயவு செய்து மதுவை சாப்பிடாதீங்க. அந்த மாதிரி மது சாப்பிட்றதுனால வந்த சயகாசம், லொக்கு லொக்கு லொக்குன்னு இருமும், இரும்பிட்டே இருப்பான். அப்படியே மஞ்சள் மஞ்சளா வரும் ரத்தம். அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே சீடு மாதிரி வரும் வாயிலிருந்து. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரே நாத்து அடிக்கும், கவுல் அடிக்கும். என்ன அந்த மாதிரி எல்லாம் காசம் காசு நோய் அடுத்தவங்களுக்கு கூட அப்படியே தொத்திக்கும். அந்த அப்படியே இதை அடிச்சாலே அந்த கிருமி அடுத்தவங்களை தொத்திக்கும். அப் அப்பேற்பட்ட ஒரு பெரிய ஒரு சய காச மக்களே. அந்த சய காசத்திற்கு அருமையான நல்ல ஒரு மருந்து சொல்ற மக்களே. அந்த மருந்தை நீங்க வந்து கவனமாக நீங்க நல்லா கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் மக்களே. நன்றாக இந்த என்னுடைய வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்டிக் பண்ணாத பாருங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த மருந்தை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க மக்களே. நீங்க தனக்கு தானே ஒரு வீட்டுக்கு ஒரு மருத்துவர், இரண்டு மருத்துவர், மூணு மரு உங்க வீட்டுக்குள்ளாரியே மருத்துவர்களை உண்டாக்கணுங்கிற ஒரு நான் கங்கணம் கட்டி கொண்டுதான் மக்களே இந்த மருந்துகள் எல்லாம் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்ற மக்களே. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள் மக்களே. நல்ல ஒரு இந்த புலிப்பாணி நான் இந்த மருந்துகளை உங்களுக்கு நான் சிறப்பாக நான் சொல்லணும், சிறப்பாக செய்யணும் அப்படின்றதோட தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அருமையான என்கிட்ட சயகாசங்கிறது பயங்கர ஒரு நோய், பயங்கரமான நோய். அது டிபின்னு சொல்லுவாங்க மக்களே, டிபி. அந்த டிபிக்கு அருமையான நம்ம தமிழ் முறையப்படி சித்தர்கள் அருமையான நல்ல ஒரு முறையெல்லாம் சொல்லியிருக்காங்க மக்களே. அந்த மருந்துகள்லாம் நீங்கள்லாம் செய்து நான் சொல்ற விளக்கு முறையோடு சொல்றேன், உங்களுக்கு நன்றாகவே உங்களுக்கு புரிதல் நன்றாகவே இருக்கும் மக்களே.
அதனால நான் சொல்ற அந்த மருந்துகளை நீ கடைசி வரைக்கும் என்னுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும் மக்களே, ரொம்ப அருமையாக இருக்கும். நல்ல ஒரு நல்ல ஒரு மருந்து சொல்றேன், சயகாசத்திற்கு மருந்து. அதுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா கண்டங்கத்திரி நெய் மக்களே, கண்டன் கத்திரி நெய், கண்டங்கத்திரி நெய் மக்களே. அந்த கண்டங்கத்திரி நெய்யை நீங்க நல்லா சிறப்பாக அதை நல்லா பாருங்க, நான் சொல்லிடுறேன் பாருங்க, நன்றாக பாருங்க மக்களே. இந்த கண்டங்கத்திரி நெய் பெருமான் சொல்றார், போகாத சயக்காசம் அங்க போக மைந்தாம் அங்க புகழ் கண்டங்கத்திரி புகழாக்கேலே. போகாத சயக்காசம் போக மைந்தா உங்க புகழ் கண்டங்கத்திரி புகழக்கேலே. பாகாக சமூலமெல்லாம் அங்க இடித்து சாறு வாங்கி அங்க வாங்கடா படிவன்று அங்க நெய்யும் ஒன்று அங்க பாகமுடன் அங்க கலந்ததின் பாகங்களே. அங்க அருநல்லி சிறுதேக்கு சிற்றரத்த அப்பா அங்க சேரமாம் வெப்பாலை கீழ்காய் நெல்லி அங்க சிறப்பான சிறிதேக்கு சிறுகாஞ்சோரி வேறே வேறப்பா நெருஞ்சில் வேத்தாடி செப்பத்திரி அங்க மீளாமல் வகை ஒன்று கழஞ்சிதானோ அங்க சீராக ஆட்டியே நெய்யிலிட்டு அங்க சிவக்கணி காய்ச்சி அதை அங்க வாங்கி கொண்டு நேராக துட்டடை நீ அருந்த தேராக துட்டடை நீ அருந்த சொல்ல நிமிஷத்தில் காச வகை அங்கே நிற்க நாகும் நிவர்த்தியாகும். மக்களே, அந்த காசு நோய் என்று சொல்லக்கூடிய இந்த பயங்கரமான நோய், அந்த நோய் என்ன சொல்றாரு நம்மளுடைய தன்வந்திரி பகவான் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, கண்டங்கத்திரி தெரியும், எல்லாருக்கும் தெரியும் கண்டங்கத்திரி மக்களே, கண்டங்கத்திரி அனைவருக்குமே தெரியும். அந்த கண்டங்கத்திரிய போய் நிறைய கொஞ்சம் பரிசு நிறைய எடுத்துருவாங்க. கண்டங்கத்திரி இலை செடி காய் அனைத்துமே எடுத்துருவாங்க. நல்லா உரல்ல போட்டு சம்பளத்தோட போட்டு நன்றாக நல்லா இடிங்க, நல்லா நன்றாக அந்த கண்டங்கத்திரியை இடி நல்லா சுத்தமா நல்லா அலசி நல்லா கழுவிட்டு கண்டங்கத்திரி போட்டு இடிச்சு நல்லா முள்ளாதான் இருக்கும், இரும்பு உரல்ல போட்டு அடிங்க. அடிச்சு அப்புறமா வந்து நல்லா நல்லா முரட்டான துணியில போட்டு நல்லா நல்லா சாறு பிழிஞ்சு எடுத்துருங்க. அதை பிழிஞ்சு எடுத்து மக்களே ஒரு படி நெய், இதுல ஒரு படி எடுத்துட்டீங்கன்னா அதுல ஒரு படி நெய் எடுத்துங்க மக்களே. அந்த ஒரு படி நெய்க்கு என்னென்ன அதுக்கு சமூலம் சேர்க்கணும் மருந்து வகை அப்படின்னு கேட்டீங்கன்னா மக்களே, சித்தர் பெருமான் சொல்றார், அருநெல்லி, நெல்லி அருண் அரு அருநெல்லி நம்ம வீட்டுல இருக்கும், அதை எடுத்துங்க. அடுத்தது சிறுதேக்கு, எல்லாம் கடையில கிடைக்கும், நாட்டு மருந்து கடையில அருநெல்லி கிடைக்கும், சிறுதேக்கு கிடைக்கும், சிறுதேக்கு. அடுத்தது சித்தரத்தை, வெப்பாலை, வெப்பாலை அரிசி கடையில விற்கிது, வெப்பாலை. கீழாநெல்லி, நெல்லி கீழாநெல்லி எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். நீங்களே கூட அதை எடுத்து அதை அப்படியே எல்லாம் கட் பண்ணி காய வச்சு கூட எடுத்து நீங்க எடுத்துக்கலாம் மக்களே. அடுத்தது நெல்லி, நெல்லி முள்ளின்னு சொல்லுவாங்க, நாட்டு மருந்து கடையில கிடைக்கும், நெல்லி வத்தல். அடுத்தது சிறு காஞ்சோரி. காஞ்சோரின்னா உடம்புல அப்படி பட்டுன்னு அப்படி பிக்கும், அப்படியே அரிக்கும், அப்படியே பிக்கும், அப்படியே அரிக்கும், அதான் காஞ்சோரின்னு பேரு மக்களே. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். காஞ்சோரின்னா அந்த ஒரு சொனை, அதனுடைய வேறு, காஞ்சோரியுடைய வேறு எடுத்துங்க. அடுத்தது நெரிஞ்சில் வேறு, நெரிஞ்சில் அப்படியே பொண்ணு நெரிஞ்சல், பொண்ணு நெரிஞ்சல்லாம் மஞ்சள் மஞ்சள் படர்ந்து கிடக்கும், அது முள்ளெல்லாம் இருக்கும், அது பூனை நெரிஞ்சல்னு சொல்லுவாங்க. பூனை அந்த பக்கம் போகாது, யானையே போகாது, பூனை நெறியும் போகாது. உள்ளார அது கா காலில் குத்திச்சுன்னா உள்ளார மனுஷனுக்கு ரொம்ப அவ்வளோ குடைச்சல் குடையும், அது நடந்து போக முடியாது. அந்த மாதிரி அந்த நெரிஞ்சல் வேற கொஞ்சம் எடுத்துங்க மக்களே. நன்றாக சிறுகாஞ்சோரி வேறு, அடுத்தது நெரிஞ்சல் வேறு, அடுத்தது தாலிசப்பத்திரி. தாலிசப்பத்திரி கடையில கிடைக்கும். எல்லாம் வகைக்கு கடைஞ்சி நாலு, ஒவ்வொரு பொருளுக்கும் நாலு கடைஞ்சி அப்படின்னு சொன்னா இருபது இருபது கிராம் வாங்கிக்கிங்க. ஒரு கடைஞ்சி என்று சொல்லக்கூடியது ஐந்து கிராம் மக்களே. ஒரு கடைஞ்சின்னு சொன்னா ஐந்து கிராம். நான் வந்து உங்களுக்கு இந்த சயகாசத்துக்கு அருமையான மருந்து மக்களே. நீங்க வந்து கடைசி வரைக்கும் ஸ்டிக் பண்ணாத பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. நல்லா தெளிவாக சொல்றேன், நல்ல ஒரு மருந்து இது. இந்த மருந்தை ஒரு கடைஞ்சி என்று சொல்லக்கூடியது அஞ்சு கிராம். அப்போ நாலு கடைஞ்சி சொல்றார் அவருக்கு. உங்களுக்கு கடைஞ்சின்னா உங்களுக்கு புரியாதுங்கிறதுனால சொல்ற மக்களே. ஆஹ் ஒரு கடைஞ்சிங்கிறது அஞ்சு கிராமு, நாலு கடைஞ்சிங்கிறது இருபது கிராம் மக்களே. அந்த இருபது கிராமு நீங்க எடுத்துங்க. ஒவ்வொரு வகைக்கும் என்ன சொன்ன அத்தனையுடைய மூலிகை எல்லாம் வேர்களை வந்து வேறு அந்த இதெல்லாம் கடையில நெல்லி முள்ளி தாளிச்ச பத்திரி அதெல்லாம் தனியா வாங்கி அதெல்லாம் வந்து வாங்கிங்க. இருபது கிராம் வாங்கிங்க. இருபது கிராம கொடுத்தா வாங்கி, இல்லைன்னா ஒரு ஐம்பது ஐம்பது கிராம் வாங்கிக்கங்க. வாங்கிட்டு அதை நிறுத்த அழகாக இருபது இருபது கிராம் நீங்க வந்து அதை எடுத்துக்கணும் மக்களே. அதை எடுத்து நன்றாக இடிச்சு அந்த கண்டங்கத்திரி சாறு ஒருபடி, அந்த கண்டங்கத்திரி சமூலமும் போட்டு எடுத்து இடிச்ச சாறு ஒருபடி, அது கூட இந்த தூளெல்லாம் அதுல போட்டு நன்றாக எரிக்கணும் மக்களே. நன்றாக பக்குவமா அப்படியே வந்து போயிட்டு வேகமா எரிக்கக்கூடாது, பொறுமையா நிதானமாக எரிக்கணும் மக்களே. நிதானமா பொறுமையாக நிதானமா எரிக்கணும். எரிச்சிங்கன்னா அப்படியே அதுல இருக்கிறதெல்லாம் நீர் சுண்டி நல்ல ஒரு பக்குவமாக நல்ல ஒரு பதமாக ஒரு மணல் பதத்துக்கு வரும் மக்களே. நல்ல மணல் பதத்துக்கு வரும். அதெல்லாம் எடுத்து அதை நோவா எடுத்து அழகா பக்குவமா எடுத்து அப்படியே வடிகட்டுங்க. அதை அதை வடிகட்டி நல்ல ஒரு கலசத்துல வச்சு கொண்டு நல்ல ஒரு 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 வெங்கல ஒரு பாத்திரத்துல வச்சுங்க மக்கள். இந்த நெய்யை நல்லா மூடி போட்டு வச்சு அதை விநாயகருக்கு பூஜை பண்ணுங்க. நல்ல விநாயகருக்கு பூஜை செய்து தியானம் பண்ணி அதில் ஒரு காசு எடை, ஒரு காசு எடைன்னு சொன்னா ஒரு கிராம் எடை கொடுத்தா போதும் மக்களே. அந்த நெய்யை காசு எடைங்கன்னா ஒரு காசு ஒரு காசு ஒரு கா ஒரு காசுங்கிறது கால் ஆமா ரெண்டு கிராம் மக்களே. கால் பவுன் கால் பவுனுங்கிறது தான் இன்னைக்கு ஒரு ஒரு காசு எடைங்கிறது. ஒரு காசுங்கிறது ரெண்டு கிராம். அந்த அளவுக்கு நீங்க எடுத்து எடுத்துங்க. எல்லாம் ஒரு தா ஒன்றும் கூட குறைச்ச போறதாலும் தப்பு இல்லை மக்களே. இல்லை ஒரே ஒரு ஸ்பூனு கூட எடுத்துங்க, ஒன்றும் தவறு இல்லை. அதனால கண்ட அது நெய் தான் இது எடுத்து சொல்றாரு. அதெல்லாம் எடுத்து நீங்க அதை சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துங்க. எடுத்து நீங்க அப்படி சாப்பிட்டுருவாங்க. பத்தியம் மக்களே, கறி மீன் முட்டை இந்த ஐட்டங்கள்லாம் சாப்பிடக்கூடாது மக்களே. பதார்த்தங்கள் முருங்கை பிஞ்சு, கத்திரி பிஞ்சு, என்ன இந்த மாதிரி ஒரு அடுத்தபடியாக இந்த பதார்த்தங்களை வந்து இந்த அவித்திக்கீரைலாம் சாப்பிடக்கூடாது மக்களே. அவித்திக்கீரை, சிறுகீரை இதெல்லாம் சாப்பிடக்கூடாது மக்களே. பருப்பு சுத்தமாக நல்ல பருப்பு, துவரம் பருப்பு எல்லாம் சாப்பிட்டுங்க. நாற்பத்தி எட்டு நாள் நீங்க சாப்பிட்டுட்டு வந்துட்டீங்கன்னா மக்களே, உங்க உடம்புல இருக்கிற காசமெல்லாம் நிமிஷத்துல அன்னைக்கே அப்படின்னு இறைக்கிறதெல்லாம் மக்களே எல்லாமே ஓடிடும். இறைப்பே இருக்காது. மூச்சு வாங்கும், மூச்சு வாங்குறதெல்லாம் போயிடும் மக்களே. சளி, கபம், காசம், ரத்த காசம், பித்த காசம், எல்லா விதமான காசங்களும் போயிடும். அந்த காசமெல்லாம் போயிடும் மக்களே. நல்ல ஒரு அருமையான நல்ல ஒரு மருந்து. நல்ல வேலையில மாணாக்கர்கள்லாம் நீங்கெல்லாம் பிழைக்கணும், நன்றாக இருக்கணும் அப்படின்றதுக்காகவே நான் வந்து நல்ல ஒரு சிறப்பான இந்த மருந்தை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் மக்களே. இந்த மருந்தை நீங்க நன்றாக செய்து நீங்களே வச்சுக்கிட்டீங்கன்னா பத்திரப்படுத்தி நல்ல ஒரு ஒரு செம்பு கலசத்துல எடுத்து வச்சிருக்க மக்களே. நல்ல இந்த மருந்து நல்லா அருமையாக இருக்கும் மக்களே, நன்றாக இருக்கும். அதை மீண்டும் அதை மக்களே ஒரு கால் வருது போயிட்டு மக்களே, கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு மக்களே. இருந்தாலும் வந்து பார்த்துக் கொள்ளுங்கள்.